Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வழக்கினுடைய அந்த எஸ்ஐ கேஸோட டீட்டெயில் என்ன, CASE - UPDATE என்ன? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விடிவு காலம் வர வாய்ப்பு இருக்கா? இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை? ஏன்னா நடக்கக்கூடிய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி, ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரைமிங்காக ஒரு வேர்டு உள்ள சொருகி இருக்கும். விடிவு காலம் வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். உங்களுக்கும் நல்லதுதான் மக்களே. என்ன CASE - UPDATE? So நிறைய பேர் நேத்தே சொல்லியிருப்பாங்க, நிறைய பேருக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ மார்ச் மூன்றாம் தேதி, அதாவது வந்து அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க போன மாசமே. ஸோ போன மாதம் பப்ளிஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு இருபத்தி எட்டுல இருபத்தி ஏழுல வந்து கேஸ் கூடுன்னு சொன்னாங்க. அதான் அதுக்கப்புறமா வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க கேஸ் மார்ச் தேர்டுக்கு. ஸோ மார்ச் தேர்டுக்கு போஸ்ட்போன் பண்ணி அந்த கேஸ் நேற்று ஹியரிங்க்கு வந்தது. ஸோ ஹியரிங்க்கு வந்த அந்த ஒரு கேஸ்னுடைய சுச்சுவேஷன் எஸ்ஐ அப்டேட் என்னன்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. So again the case will be postpone to March eleven. ஓகேவா? மார்ச் பதினோராம் தேதிக்கு வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. என்ன சார் சொல்றீங்க, வாய்தாக்கு மேல வாய்தாக்கு மேல வாய்தா வாங்கி எங்களை இப்படி வாழ்க்கையவே சீரழிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறது என் காதலையும் கேட்குது, என் மெசேஜ்லையும் குமுறுறீங்க. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ மார்ச் எண்டுக்குள்ள இதுக்கு ஒரு முடிவு வருமானா கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இது வந்து விடியலுக்கான மாசம், விடியலுக்கு விடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ விடிவு காலம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மார்ச் மாதம் எண்டுக்குள்ள இதுக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் T N U S R B வேகம் எடுத்திருக்கு, கோர்ட்டுமே வேகம் எடுத்திருக்கு. ஸோ மார்ச் பதினொன்னுக்கு அடுத்த ஹியரிங் ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஹியரிங்ல இந்த கேஸுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன, அது என்னன்றதெல்லாம் அன்னைக்கு தான் பேசுவாங்க. கண்டிப்பா அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய நிலைமை என்ன, ஆல்ரெடி செலக்ட் ஆனவங்க பாதி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது கூட விட்டுருங்க, உங்களை விட்டுருங்க, ஏற்கனவே செலக்ட் ஆகி அதனால நிறைய கமிட்மெண்ட்ஸ்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. ஸோ எல்லாருக்குமே ஒரு கன்சர்ன் பொறுத்து அவங்களை கண்டிப்பா அடுத்த ட்ரைனிங்குள்ள இம்பார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டும் சரி, T N U S R B போர்டும் சரி, கோர்ட்டுமே சரி, அதை நோக்கி தான் இந்த கேஸை முன்னெடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விடிவு காலம் இந்த மார்ச் பதினொன்னாம் தேதி பிறக்கும் அப்படின்னு நம்மளும் நம்புவோம். ஏன் இது உங்களுக்கும் நல்லதுதான் மக்களே அப்படின்னு நான் சொன்னதுன்றதை ஃபர்ஸ்ட் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எதையுமே நினைச்சு பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோட்டிஃபிகேஷன் இந்த வருஷம் வர்றதுன்றது உறுதியாயிடுச்சு, அது ஒரு நல்ல வேக்கன்சின்றதும் உறுதியாயிடுச்சு. நீங்க உங்களுடைய விஷயத்தை படிங்க. ஏன்னா இத்தனை பேர் போராடி உனக்கான ஒரு நியாயத்தை செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இவ்வளவு பேர், அதாவது சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கன்னு அதுக்கு பாடுபட்டவங்க யார் யாரோ இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இருக்கோம். கேட்டா கருத்து சுதந்திரம்ன்றோம், சுதந்திரம்ன்றோம், தனி மனித சுதந்திரம்ன்றோம், நிறைய விஷயத்த பேசுறோம். ஸோ அவங்களாம் யார் யாரோ நமக்கு பெற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க அவங்களோட லைஃபுக்கு மட்டும் போராடாம இனி வரக்கூடிய இளைஞர்களுடைய கனவுலையும் எந்த விதமான மண்ணையும் யாரையும் அள்ளி போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்களுக்காக போராடி இருக்காங்க. ஸோ ஒரு போராட்டம் மிகப்பெரிய நல்ல பலனை தான் தரும் அப்படின்னா இந்த போராட்டம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு விளக்கு ஏற்றி வைக்கும். ஸோ அதனால உங்களுக்கு அவங்க ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இன்னுமா அது முடியல, இன்னுமா அப்படி பண்ணலன்னா இருக்காதீங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க லூக் அண்ட் கார்னர் அலசி ஆராய்ஞ்சு அந்த ரிசல்ட்ல பண்ணதுனால ஒரு விளைவு மட்டும்தான். இனி வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மிகவும் நேர்மையாக நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ அதனால நேர்மையாக நடக்கக்கூடிய அடுத்த வருஷ ரெக்ரூட்மெண்ட்ல நீங்க உங்களுடைய காவலர் காக்கி உடை எடுத்து அணியணும்னா ஸோ இவங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ கொஞ்சம் பொறுத்துருங்க.
காலமும் வேறு நேரமும் பொறுக்க பொறுத்திருக்க பொறுத்திருக்க அது வந்து உன் மேலே ஏறும் போது ஒரு பெரிய சந்தோஷத்தோட கண்ணீர் வந்து உங்களுடைய கண்ணில் வந்து ததும்பும். அதை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஸோ அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மார்ச் மாதம் இதில் ஒரு நல்ல முடிவு நமக்கு கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய பயணத்தை தொடருங்க. கண்டிப்பாக மார்ச் மாதம் இதனுடைய முடிவு உங்களுக்கு தெரிஞ்சு வந்த தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஜாலியாக உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் வேகம் எடுத்து இவங்க கொடுத்த ஒரு உத்வேகத்தில் நீங்கள் நல்லபடியாகவே படிக்கலாம். ஏன்னா இவங்க உங்களுக்காக போராடி வாங்கி கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல ரெக்ரூட்மெண்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ ஒரு நேர்மையாக நடக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ப்ராசஸை இவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸை போட்டுட்டு அந்த சல்யூட்டை போட்டுட்டு நம்ம நம்மளுடைய வேலையை என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. நம்பிக்கையை இழந்தவனுக்கு ஆயுசு குறைவு தான். ஓகேவா? ஸோ நம்பிக்கையை இழக்காம ஜாலியாக படிங்க, நல்லா படிங்க. ஏன்னா உங்களுக்கான ரிஸ்க் எடுத்து நாங்களும் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸ்டடீஸும் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. குவிஸ் போடுறோம், வீடியோஸ் போடுறோம், ரீகால் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி தரோம். ஸோ இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் அந்த சக்ஸஸ்ன்ற வார்த்தையை வந்து உன்னால் வந்து டேஸ்ட் பண்ணவே முடியும். ஸோ சக்ஸஸை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது எங்களுடைய யூடியூப் சேனலை. ஸோ மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்களுடைய சப்ஸ்கிரைப் பட்டனை போய் டச் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு எங்களுடைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.